டேய் ஜீவா, நல்லவனாக இருந்த என்னை நயவஞ்சனம் மாற்றியது உன்னிடம் சொல்.
ஏ.
அப்படியா?
இனி முதற்கொண்டு உன் குடும்பத்தை மண்ணோடு மண்ணாக்க வேண்டும்.
முதற்கொண்டு
இந்த மணிபுர நாட்டை இந்த ராஜனாக தான் ஆள வேண்டும்.
அப்படியா?
அதற்கு இப்போதே செல்ல வேண்டும்.
அதற்கு
என் மனைவியை பார்க்க வேண்டும். புறப்பட போகலாம்.
அத வாராண்டி வாராண்டி வில்லேஜி ஒருத்த என் மீது எய்தானம்மா. அம்மம்மா ஏதேதோ சொன்னானம்மா. அம்மம்மா ஏதேதோ சொன்னானம்மா. அத வாராண்டி வாராண்டி வில்லேஜி ஒருத்த என் மீது எய்தானம்மா. அம்மம்மா ஏதேதோ சொன்னானம்மா. நான் உந்த பக்கத்தில் நின்றேன் என்றால் மாதங்கள் 12 குளிரல்லவோ. உன்னோடு ஒன்னாக கண்ணோடு கண்ணாக வாராண்டி வாராண்டி வில்லேஜி ஒருத்த என் மீது எய்தானம்மா. அம்மம்மா ஏதேதோ சொன்னானம்மா. உன்னோடு ஒன்னாக கண்ணோடு கண்ணாக வாராண்டி வாராண்டி வில்லேஜி ஒருத்த என் மீது எய்தானம்மா. அம்மம்மா ஏதேதோ சொன்னானம்மா. பாபா வாராண்டி வாராண்டி வில்லேஜி ஒருத்த என் மீது எய்தானம்மா. அம்மம்மா ஏதேதோ சொன்னானம்மா.
வணக்கம். என்ன செய்தாரி வருத்தர் அவர் நானும் நினைவு செய்து விடுந்த வள்ளுவரின் வாக்கு கேட்ப. இதே நாட்டில் தாசி குடும்பத்தில் பெண்ணாக பிறந்து அபிநயா என்ற பெயரோடு சிறு சிறப்போடு வாழ்ந்து வருகின்றேன். ஆனால் தினமும் சென்று என்னுடைய காதலனை சந்திப்பது வழக்கம். அத்தான் மாமா என்னங்க
ஏய் குருவி!
என்னங்க
ஓடி வா, ஓடி வா, ஓடி வா, ஓடி வா. செல்லம், உன்னை பார்த்து வெகு நாட்கள் ஆகிவிட்டது.
மாமா? நான் கூட உங்களை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுங்க.
என்ன செய்வது, அரண்மனைக்கு ஏகப்பட்ட வேலை, அத்தனையும் முடித்து விட்டு வருவதற்கு சற்று கால தாமதம், அவ்வளவுதான்.
அப்படியா? அப்படியா மாமா?
இதனால் இந்த நேரத்தில் நான் பார்க்கிறேன்.
பார்க்கின்ற பொழுது எப்படி இருக்குங்க மாமா?
என் மாமா எப்படி சொல்லவா? செல்லம், அடி என்னடி ராக்கம்மா பல்லாக்கு நெளிப்பு என்ன திரு கண்ணாடி முக்குத்தி மாணிக்க சிவப்பு மச்சான
அடி நடி ராக்கம்மா பல்லாக்கு நெளிப்பு என் நெஞ்சில் குலுங்குதடி. கண்ணாடி முக்குத்தி மாணிக்க சிவப்பு மச்சானை இழுக்குதடி.
அடி அடி என்னடி ராக்கம்மா பல்லாக்கு திரு கண்ணாடி சிவப்பு மச்சான இருக்கு. 5-6 ரூபாய்க்கு மணி மாலை உன் கழுத்துக்கு பொருத்தமடி.
5-6 ரூபாய்க்கு மணி மாலை உன் கழுத்துக்கு பொருத்தமடி.
5-6 ரூபாய்க்கு மணி மாலை உன் கழுத்துக்கு பொருத்தமடி. முன்னூறு மீனாட்சி பார்த்தாலும் அவ கண்ணுக்கு வருத்தமடி. நாளை பட்டியலை கண்டாங்கி எடுத்து என் கையாலே கட்டி விடவா. கல்யாணி
அடி நடி ராக்கம்மா பல்லாக்கு நெளிப்பு என் நெஞ்சில் குலுங்குதடி. கண்ணாடி முக்குத்தி மாணிக்க சிவப்பு மச்சானை இழுக்குதடி.
தெய்வான சக்கரத்தை பள்ளிக்கூடத்தில் நம்ம கதையில இருக்கு.
தெய்வான சக்கலத்தி வள்ளி குரத்தி நம் கதையில இருக்குதடி.
தெய்வான சக்கரத்தை பள்ளிக்கூடத்தில் நம்ம கதையில இருக்கு. சீராரம் மதுரையின் வெள்ளையம்மா கதை தினம் தினம் நடக்குதடி. தப்பாமல் நான் உன்னை சிறையெடுப்பேன் ரெண்டு ஒன்றாக இருக்கட்டுமே. என் பண்ணு ரசாயே கல்யாணி வைபோகம்.
அடி நடி ராக்கம்மா பல்லாக்கு நெளிப்பு என் நெஞ்சில் குலுங்குதடி. கண்ணாடி முக்குத்தி மாணிக்க சிவப்பு மச்சானை
என்னங்க வந்த உடனே கட்டிப்பிடிச்சு ஆடுவீங்க, சந்தோஷமா இருப்பீங்கன்னு பார்த்தா மூஞ்சி ஒரு வாட்டமா வச்சுங்கிற.
செல்லம்
என்ன ஆச்சு?
என்னை பார்த்தா கேட்கின்ற என் முகம் ஏண்டி கத்துற?
என்ன மூஞ்சி ஒரு வாட்டமா வச்சுங்கிற? நல்லா சிரிச்சுன்னு வரவே கலகலன்னு இருப்பேன். மூஞ்சி ஒரு வாட்டமா வச்சுங்க. யார் என்ன பண்ணுது உன்னை? நாட்டாமக்கார டீ கொடுக்காம போட்டாங்களா உனக்கு?
ஐயோ, அப்படியெல்லாம் ஒன்றுமில்லை. என் முகமே இப்படி கேட்கிறாயா?
ஆமாங்க.
இதற்கு என்ன காரணம் தெரியுமா?
என்னாச்சு?
என்னதான் ஆடினாலும் பாடினாலும் என் மனதிலே ஒரு சின்ன குறை இருக்கிறது.
பெருத்த குறையா?
ஆமா, என்ன குறை தெரியுமா?
என்ன குறையாத்தான்? என்னாச்சு?
என் நாட்டு இளவரசன் ஐயனார் சிறை பட்ட பையன் தாயில தெரியுமா?
தாயகம் திரும்பினார்கள்.
நான் வளர்த்த பிள்ளையை நினைத்து அவன் கயத்தில் மாலை சூடும் நேரம் என்னை பார்த்தவன் என்ன உத்தம் தெரியுமா?
நினைத்து மலர் மாலை சூடுகின்ற சமயத்திலே என்னவென்று வைத்து விட்டான்?
செருப்புக்கு சமம் என்றும் இரு ஜாதிக்கு பிரதம இழிவாக பேசிவிட்டார் என் நாட்டு இளவரசன்.
ஓ my God!
அவனை அதே இடத்தில் இரண்டு துண்டாக நான் வெட்டி இருப்பேன்.
அங்கே போட்டு தள்ளுறதானங்க.
ஆனால் பகையாளி குடும்பத்தை உறவாடி கெடுக்க வேண்டும்.
கெடுக்க வேண்டும் அல்லவா?
இந்த மணிபுர நாட்டை நாமே ஆள வேண்டும்.
அதற்காக நீங்க என்ன சொன்னாலும் செய்வதற்காக காத்துக் கொண்டிருக்கின்றேன் அத்தான்.
அதற்காகத்தானே ஓடி வந்திருக்கிறேன் உன்னிடத்தில்.
நீ சொல்லி யார் தாலி யாருக்கு நாத்தனம் தந்துரும் உங்க கையில.
பார்த்தீர்களா? மனைவி என்றால் இப்படி எல்லாம் இருக்க வேண்டும்.
ஆம்பியான்னா இப்படிதான் இருக்கணும்.
கணவன் ஒரு வார்த்தை சொல்வதற்கு முன்பாகவே புரிந்து கொண்டாள் என்னுடைய வார்த்தையை.
ஐயோ, ஊருக்கே தெரியும்.
நான்
நீ ஒரு குடும்பத்துக்கு அத்தவன், நான் ஒரு தாலி அத்தவன். வா,
ஏண்டி என்னை பத்தி அவ்வளவு
மூஞ்சில் தான் அப்படியே அப்பட்டமா எழுதி ஒட்டி வச்சுக்கிதே. வா,
என்ன பத்தி
குடும்பத்துக்கு அத்தவன்.
என்னுடைய பெருமை பற்றி இப்படி நான் பேசக்கூடாது.
ஐயோ, நம்மள் தான் ப்ராட் ஃபேமிலி. வா.
ஏ பிக் ஃபேமிலி ராடி
ஆமாங்க, பிக் ஃபேமிலியா தெரியுதே பார்த்த உடனே.
செல்லம்.
என்னங்க இருந்தாலும்
இருந்தாலும் என்னதான் சிரித்தாலும் எனக்கு எண்ணம் உள்ள அங்கே இருக்குது.
அப்படியா?
ஆமா, நீ என்ன செய்ய தெரியுமா?
என்ன செய்ய வேண்டும் சொல்லுங்க. என்ன செய்ய வேண்டும்?
இந்நாட்டு இளவரசன் நான் அழைத்து வருகிறேன்.
அழைத்து வந்தால்
அவனை மதுவுக்கு மங்கைக்கு அடிமைப்படுத்த வேண்டும்.
அவ்வளவுதானே?
இந்த நாட்டையே எழுதி வாங்க வேண்டும்.
அப்படி எழுதி வாங்கிவிட்டார் இந்த நாட்டுக்கே மன்னவர் நீங்கள், மகாராணி நான் அல்லவா?
அப்படி மட்டும் நீ எழுதி வாங்கிவிட்டால் புரிந்ததா? புரிந்ததா? புரிந்ததா?
புரிந்து கொண்டேன், தெரிந்து கொண்டேன் அத்தான். ஆனால் ஒன்று, இந்நாட்டு இளவரசனை இதே இடத்தில் சர்வ ஜாக்கிரதையோடு அழைத்து வருவது தங்களுடைய கடமை.
என்ன கவலையே வேண்டாம். குறித்த நேரத்தில் சரியான இடத்தில் இளவரசரை அழைத்து வருவது என்னுடைய கடமை. நான் பார்த்துக் கொள்கிறேன்.
அப்படியே ஆகட்டுங்க.
இருந்தாலும் நான் சொன்னது வரட்டுமா?
ஞாபகம் இருக்கின்றது, பார்த்து போயிட்டு வாங்க.
வருகின்றேன்.
நாட்டுக்கு நாடு என் நாடு பொன்னாடாக விளங்கக்கூடிய நீர்வளம், நிலவளம், கோவளம், கொடிவளம் என்று சொல்லக்கூடிய அத்தனை வளங்களும் பொருந்திருக்கக்கூடிய எங்களுடைய தாய் கிராமமாக விளங்கக்கூடிய இன்னும் அத்திவாக்கம் தாய் கிராமத்தைச் சேர்ந்த முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர், இந்நாள் ஊராட்சி மன்ற தலைவர், துணைத் தலைவர், வார்டு மெம்பர், கவுன்சிலர்கள், நாட்டாண்மைதாரர்கள், கோவில் பூசாரிகள், ஆலய நிர்வாகிகள், கிராம பொதுமக்கள், இளைஞர் நற்பணி மன்றம், மகளிர் சுய உதவி குழுக்கள் அனைவருமே ஒன்றாக சேர்ந்து எங்களுடைய மேல்ஒட்டிவாக்கம் ஜீவா நாடக மன்றத்தினை பாராட்டி கிராம பணம் என்று சொல்லக்கூடிய பகடி பணமாக ரூபாய் 500 வாரி வழங்க இருக்கின்றார். அன்னாரது கிராமம் ஆள்போல் தலைத்து அருகுபோல் வேரூன்றி மூங்கில் போல் புசித்து என்ற 16 செல்வங்கள் பெற்று அந்த ஏழு மலையானுடைய அருள் பெற்று நன்முறையிலே வளர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். ஜெயமோ ஜெயம். அதே போன்று இன்னும் புரட்டாசி முதல் வாரம் சனிக்கிழமையை முன்னிட்டு இன்று இரவு கண் விழித்தால் நம்முடைய கிரகமானது சுபிட்சமாக இருக்க வேண்டும் என்பதற்காக இன்று இரவு இந்த புனிதமான மேடையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய காவியம் மலர் பெற்ற மாணிக்கம், மலர் பெற்ற மாணிக்கம் என்று சொல்லக்கூடிய நாவல் கதை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இதில் ஏதாவது குற்றமுறைகள் இருந்தால் தங்கள் வீட்டிலே குழந்தைகள் தவறு இழைத்தால் எத்தனை போல் மன்னிப்பீர்களோ அத்தனை போல் எங்களையும் எங்களுடைய நாடக நடிகர்களை மன்னிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். ஜெயமோ ஜெயம். விடிமுறை அமைதியாக அமர்ந்திருந்து எங்களுக்கு ஒத்துழைப்பு தரும்படி கேட்டுக்கொள்கின்றோம். ஜெயமோ ஜெயம்.
நன்றி, வணக்கம்.
உனக்கு மேல எனக்கும் பேச தெரியும்ப்பா கோபால. ஐயா இதோடி இன்னும் கற்றவர்களுக்கு தெரியுமாம் கல்வியினுடைய அருமை, பெற்றவர்களுக்கு தெரியுமாம் பிள்ளையினுடைய அருமை என்று உரைப்பார்கள். அதே போன்று முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவராக திகழக்கூடியவர் இன்னும் அத்திவாக்கம், இன்னும் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவராக திகழக்கூடியவர் இன்னும் ஏழுமலை என்று சொல்லக்கூடிய அத்தகைய பெரியார் எங்களுடைய நாடக மன்றத்தை பாராட்டி ரூபாய் 200 வாரி வழங்கியிருக்கின்றார். அன்னாருடைய கலைச்சேவை அந்த ஏழு மலையானுடைய ஏழு மலை எத்தன்மை போல் வளர்ந்து கொண்டே செல்கின்றதோ அத்தன்மை போல் மென்மேலும் வளர்ந்து கொண்டே செல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். ஜெயமோ ஜெயம். ஜீவா இதே இடத்திற்கு தானே வந்து கொண்டிருக்கின்றார். வாடா பாத்துக்கிறேன். டேய் ஜீவா,
இன்னும் ஜெயம் ஜெயம். இன்னும் இந்த அத்திவாக்க கிராமத்தை சேர்ந்து இன்னும் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய சிறந்த ஊராட்சி மன்ற தலைவர் என்ற பெயரை பெற்ற இன்னும் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய இன்னும் குமார் ஐயா அவர்கள் சிறந்த ஊராட்சி மன்ற தலைவர் என்ற பெயர் பெற்ற இன்னும் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய குமார் ஐயா அவர்கள் எங்களுடைய மேல் ஒட்டிவாக்கம் ஜீவா நாடக மன்றத்தை பாராட்டி ரூபாய் 501 கொடுத்து கொண்டாடுகிறார். அன்னாரது குடும்பம் மெரியார்.
விட்டீர்கள். நான் அப்படியா ஆங்கங்கே சென்று மக்களை பார்த்து அவருக்கு என்ன குறை என்று கேட்டு அத்தனையும் தீர்த்து விட்டு வருவதற்கு சிறிது காலதாமதம், அவ்வளவுதான்.
அவ்வளவுதானே.
ஆமாம்.
இப்ப நம்ம எங்க செல்ல வேண்டும் தெரியுமா?
எங்கே?
ஒவ்வொரு வீதியாக சென்று அவரவருக்கு என்னென்ன குறையோ அதையெல்லாம் தீர்த்து விட்டு வர வேண்டியது நம்முடைய கடமை.
அப்படியா?
போகலாமா?
ஆகட்டுமே.
செந்தூர பூவிய இங்கு தேன் சிந்தவாவா, தென் பாண்டி காற்றிய நீயும் தேர் கொண்டு வாவா.
செந்தூர பூவே இங்கு தேன் சிந்தவாவா, தென்பாண்டி காற்றே நீ தேர் கொண்டு வா வா.
செந்தூர பூவே இங்கு தேன் சிந்தவாவா, தென் பாண்டி காற்றே நீயும் தேர் கொண்டு வாவா. இது கரை மீதிலே பாயும் நதி போலவே எந்த நிலை மீறி என் உள்ளம் அலைமோதுதே. ஓ செந்தூர பூவே இங்கு தேன் சிந்தவாவா, தென் பாண்டி காற்றே நீயும் தேர் கொண்டு வாவா. தளபதியாரே வாருங்கள்.
டேய் ஜீவா, என்னையா செருப்புக்கு சமம் சொல்லிவிட்டாய்? அட பாவி, எப்படிப்பட்ட வார்த்தை உரைத்து விட்டாய் நீ? இன்று முதற்கொண்டு உன் குடும்பத்தை மண்ணோடு மண்ணாக்க வேண்டும். இந்த மணிபுர நாட்டை இந்த ராஜநாகம் தான் ஆள வேண்டும். அது வரைக்கும் என் கண்களுக்கு வராது உறக்கம். ஜீவா, போகாதே வீதி.
ஓ கண்மணி போலி கண்களில் ஆடும் மல்லிகை தோட்டம் கண்டேன், அழகான வெண்மைக்கு இங்கே கலங்கங்கள் இல்லை. வெண்மணி போலி கண்களில் ஆடும் மல்லிகை தோட்டம் கண்டேன், அழகான வெண்மைக்கு இங்கே கலங்கங்கள் இல்லை. இதுதானே எந்தன் வாழ்வில் நான் தேடும் எல்லை. செந்தூர பூவே இங்கு தேன் சிந்தவாவா, தென் பாண்டி காற்றே நீயும் தேர் கொண்டு வாவா. தளபதியாரே வாருங்கள்.
டேய் ஜீவா, அட ஆணவக்காரா, நானாடா பிச்சைக்காரன்? நீ காலால் வேலையை கரத்தால் செய்யக்கூடியவனா நான்? <laughs> ஏய், என் குணம் தெரியாமல் நீ பேசிவிட்டாய். பாம்புக்கு பல்லில் விஷம், தேளுக்கு கொடுக்கில் விஷம், இந்த ராஜநாகத்துக்கு உடம்பெல்லாம் விஷம் என்பதை காட்டத்தான் போகின்றேன். ஜீவா, நீ சென்று இருக்கின்றாயே கணிகர் வீதி, அங்கே யார் இருக்கின்றார்? என்னுடைய மனைவி. விடுவாளா உன்னை? நீ வருவதை என்னுடைய மனைவிக்கு நான் தெரிவிக்க வேண்டும். இதோ வருகிறேன்.
என்னுடைய கணவரை நாட்டில் அவர்தனை அழைத்து வருகிறேன் என்று வருத்தம் விட்டு சென்றார். இதுவரையில் காணவில்லை. அவருக்காகவே காத்துக் கொண்டிருக்கிறேன். அத்தா, என்ன போ சொல்ல அமைதியா போனா வர சொல்ல சிரிச்சுக்கினே வர்றியா?
என் சிரிப்புக்கு என்ன காரணம் கேட்கிறாய்?
ஆமாங்க.
அதற்கு என்ன காரணம் தெரியுமா?
என்ன காரணம்?
என் நாட்டு இளவரசன் எங்கே எங்கே நீ கேட்டு விடுறாய்.
கேட்டுக்கொண்டிருந்தேன்.
அவன் எங்கிருக்கின்றான்?
எங்க இருக்கின்ற?
இதோ நம் கணிகர் வீதி நோக்கி வந்து கொடுக்கின்றான்.
அப்படியா?
நீ எதை காட்டுவாயோ எதை மறைப்பாயோ?
நான் அவுத்து போட்டு கூட நிக்கிற. போ போ.
நமக்கு தேவை மணிபுரி நாடு.
ஆமா, பொண்டாட்டி அவுத்து போட்டா கூட உனக்கு நாடு வேணும், சொத்து வேணும். போ. உன் மாதிரி ஆம்பளை எனக்கு 8 பேர் வேணும் எப்பா. போ.
இருந்தாலும் இதை மட்டும் நீ செய்துவிட்டால் இந்நாட்டுக்கு நீதான் மகாராணி.
செய்துவிட்டால் நீங்கள் தான் மன்னவர் அல்லவா?
புரிந்ததா?
இந்த டீலிங் எனக்கு பிடிச்சிருக்கு அங்கிள்.
அப்படியா?
போங்க, காத்து கொண்டே இருங்கள்.
உனக்காக நான் காத்துக் கொண்டிருப்பேன். கூடிய சீக்கிரம் பத்திரம் தோறு வர வேண்டும்.
வந்துடுறேங்க, பார்த்து போயிட்டு வாங்க.
வரட்டுமா? வருகின்றேன்.
ஜீவா வாடா.